ஒரு நபரின் மகத்துவம் அவர்களின் எண்ணங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. இது காலமற்ற உண்மை என்பது எலோன் மஸ்க், ஸ்டீவ் ஜாப்ஸ் மற்றும் ஜெஃப் பெசோஸ் போன்ற வெற்றிகரமான நபர்களின் வாழ்க்கையால் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நெப்போலியன் ஹில் தனது புகழ்பெற்ற புத்தகமான திங்க் அண்ட் க்ரோ ரிச், நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்கள் என்று கூறினார். அனாஸ்புரத உண்மையாக இருந்தால் ஏன் பலர் வெற்றி பெற போராடுகிறார்கள்? அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவில்லையா? அவர்கள் தங்கள் சொந்த திறனைக் காண தவறுகிறார்களா? இன்றைய கதை இந்த கேள்விகளுக்கான பதில்களை கண்டறியும். மேலும் எங்கள் ஆங்கில திறனை மேம்படுத்த சில புதிய சொற்களையும் கற்றுக்கொள்வோம். எனவே இறுதி வரை எங்களுடன் இருங்கள். இந்த வீடியோ உங்கள் இசை நேரத்திற்கு மதிப்புள்ளது என்று நான் உறுதியளிக்கிறேன். ஒரு பரபரப்பான ரயில் நிலையத்தில் ஒரு பிச்சைக்காரர் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தார். அவர் ஒரு நாள் தங்கள் ரயில்களுக்காக காத்திருந்தபோது பயணிகளிடம் ஆயுதங்களை கேட்டு உயிர் பிழைத்தார். அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் தங்கள் ரயில்களுக்காக காத்திருந்த போது அவர் பிச்சை எடுத்தபோது நன்கு உடையணிந்த தொழிலதிபர் தனது விலையுயர்ந்த உடை மற்றும் நம்பிக்கையான தோரணையை பார்த்து பிளாட்பாரத்தில் அடியெடுத்து வைப்பதை கவனித்தார். பிச்சைக்காரர் இந்த மனிதன் உண்மையிலேயே பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். நான் அவரிடம் பணம் கேட்டால் அவர் நிச்சயமாக எனக்கு ஒரு தாராளமான தொகையை தருவார். பிச்சைக்காரர் தொழிலதிபரை அணுகி கையை நீட்டினார். ஆனால் தொழிலதிபர் அவருக்கு பணம் கொடுப்பதற்கு பதிலாக அவரை பார்த்து கேட்டார், நீ எப்பவும் மற்றவர்களிடமிருந்து வாங்குவையா? யாருக்காவது ஏதாவது கொடுத்தியா? பிச்சைக்காரன் திடுக்கிட்டு போனான். அவன் அப்படி ஒரு கேள்வியை கேட்டதே இல்லை. அதுக்கு முன்னாடி குழப்பமா இருந்துச்சு. அவன் பதில் சொன்னான், சரி, நான் ஒரு பிச்சைக்காரன். நான் ஆயுதம் கேட்டு பிழைக்கிறேன். உன்னிடம் எதுவும் கொடுக்க எனக்கு எதுவும் இல்ல. தொழிலதிபர் லேசாகச் சிரித்து, உன்னிடம் எதுவும் கொடுக்க முடியாது என்று நீ நம்பினால் நான் ஒரு தொழிலதிபர். நான் ஈடாக நம்புகிறேன். நீ எனக்கு ஏதாவது கொடுக்க முடியும். ஆனால் புனி உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்றால் நான் உனக்கு எதுவும் பொருதி கொடுக்க முடியாது. இதைச் சொல்லி தொழிலதிபர் தனது ரயிலில் ஏறி பிச்சைக்காரனை அங்கேயே விட்டுவிட்டு திகைத்துப் போய் தொழிலதிபரின் வார்த்தைகளை மனதில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தான். நான் இவ்வளவு நாளா கெஞ்சிக்கிட்டே இருக்கேன். ஆனா அவன் முரட்டுத்தனமா இல்லன்னா அவன் உண்மையைத்தான் சொன்னான். நான் உண்மையைத்தான் சொன்னேன். நான் பதிலுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. என் மக்கள் எனக்கு முதல் முறையா எதுவும் கொடுக்க வேண்டும். பிச்சைக்காரன் ஒருவேளை மக்கள் அவனுக்கு அதிக பணம் கொடுக்காதது ஏன் என்று அவன் உணர்ந்தான். அன்றிரவு அவன் பதிலுக்கு எதுவும் கொடுக்காததால் அவன் ஆழ்ந்த சிந்தனையில் விழித்திருந்தான். வல், நான் என்ன கொடுக்க முடியும்? நான் ஒரு பிச்சைக்காரன். எனக்கு எதுவும் இல்லை. ஆனாலும் தொழிலதிபரின் வார்த்தைகள் அவன் மனதில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தன. நீங்கள் பெற விரும்பினால் முதல் டூது நாட்கள் கழித்து கொடுக்க வேண்டும். பிச்சைக்காரர் யாரிடமும் பணம் கேட்கவில்லை. மூன்றாவது நாள் உட்கார்ந்திருந்த போது அவர் மிகவும் பிஸியாக இருந்தார். ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தின் அருகே பூத்திருந்த காட்டுப்பூக்களை கவனித்தார். அவற்றின் துடிப்பான வண்ணங்கள் அவரது கண்ணில் பட்டன. திடீரென்று ஒரு யோசனை அவருக்கு தோன்றியது. நான் ஏதாவது ஒன்றை வழங்கினால் என்ன? அவர்கள் எனக்கு கைகள் கொடுக்கும் ஒவ்வொரு முறையும் நான் மக்களுக்கு ஒரு பாய்ச்சலை கொடுத்தால் என்ன? இசை உறுதியாக அவர் நடந்து சென்று ஒரு கைப்பிடி பூக்களை பறித்துவிட்டு தனது வழக்கமான இடத்திற்கு திரும்பினார். யாரோ ஒருவர் அவருக்கு ஒரு நாணயத்தை கொடுத்தபோது அவர் சிரித்தார். பதிலுக்கு அவர்களுக்கு ஒரு பூவை வழங்கினார். ஆச்சரியப்படும் விதமாக மக்கள் மகிழ்ச்சியுடன் பூக்களை ஏற்றுக்கொண்டனர். சிலர் சிரித்தனர். நாட்கள் செல்லச் செல்ல அவருக்கு நன்றி சொல்லி நன்றி சொன்னார். நம்ப முடியாத ஒன்று நடந்தது. மக்கள் அவருக்கு பணம் கொடுக்கத் தொடங்கினர். ஆனால் அவர் பூக்கள் வைத்திருந்த வரை ஒரு மாதிரியை கவனித்தார். மக்கள் தாராளமாக கொடுத்தபோது அவரிடம் பூக்கள் தீர்ந்து போனதால் நன்கொடைகள் குறைஞ்சி வட்டு. எனவே அதற்கு ஈடாக ஏதாவது பெற விரும்புவது உண்மைதான் என்று அவர் நினைச்சார். ஒரு நாள் அவர் ஆயுதங்களுக்கு ஈடாக பூக்களை வழங்கும்போது தொழிலதிபர் மீண்டும் ரயிலில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவர் விரைந்து சென்று, சார், இன்றைக்கு நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால் நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கிறேன் என்று கூறினார். பதிலுக்கு தொழிலதிபர் சிரித்தபடி அவருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து சில பூக்களை எடுத்துக்கொண்டார். பரிமாற்றத்தின் மதிப்பு உங்களுக்கு உண்மையிலேயே புரிந்துவிட்டது. இன்று நீங்கள் இனி ஒரு பிச்சைக்காரன் அல்ல, நீங்கள் ஒரு தொழிலதிபராகிவிட்டீர்கள். ரயில் அடுத்த நிலையத்திற்கு வந்தது. தொழிலதிபர் இறங்கினார். பிச்சைக்காரன் அவன் செல்வதை பார்த்து கொண்டே நின்றான். அவன் வார்த்தைகள் அவன் மனதில் ஒரு புதிய எண்ணத்தை தூண்டின. நான் உண்மையில் ஒரு தொழிலதிபரா? நான் இப்போது நீண்ட காலமாக அதை பற்றி யோசித்தேன். திடீரென்று அவன் ஏதோ ஒன்றை உணர்ந்தான். வெற்றியின் ரகசியம். இப்போது எனக்கு தெரியும், நான் ஒரு பிச்சைக்காரன் அல்ல, நான் ஒரு வியாபாரி. மக்கள் பரிதாபத்தால் எனக்கு பணம் கொடுக்கவில்லை, அவர்கள் பூக்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். அதாவது எனக்கு ஒரு வணிகம் உற்சாகமாக இருக்கிறது. அவர் ஒரு துணிச்சலான வார்த்தையைச் சொன்னார். அன்று முடிவு. அவர் ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறினார். மீண்டும் ஒருபோதும் பிச்சைக்காரனாக திரும்பவில்லை. ஆறு மாதங்கள் கழித்து அதே ரயில் நிலையத்தில் நன்றாக உடையணிந்த இரண்டு ஆண்கள் சந்தித்தனர். அவர்கள் கைகுலுக்கி பரிமாறிக்கொண்டனர். ஆனால் அவங்கள் வந்து ஒருத்தர் ஆர்வமாக பார்த்தார். உங்களுக்கு தெரியுமா? ஒருவர் மற்றவரிடம் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். ஆம், நாங்கள் இதற்கு முன்பு ரெண்டு முறை இந்த ரயிலில் சந்தித்தோம். முதல் நபரது முகம் சுளித்தார். நினைவில் கொள்ளுங்கள். பின்னர் அவரது கண்கள் விரிந்தன. ஆச்சரியம் காத்திருங்கள், நீங்கள்தான் நான் பணம் கொடுக்க மறுத்த பிச்சைக்காரர். பின்னர் நான் உங்களிடமிருந்து பூக்களை வாங்கினேன். முன்னாள் பிச்சைக்காரர் சிரித்தார். ஆம், அது நான்தான். ஆனால் இன்று நான் இனி ஒரு பிச்சைக்காரர் அல்ல. நான் ஒரு வெற்றிகரமான மலர் வியாபாரத்தை நடத்துகிறேன். அதை மேலும் விரிவுபடுத்த நான் பயணம் செய்கிறேன். தொழிலதிபர் ஆச்சரியப்பட்டார். அது நம்ப முடியாதது. என்ன மாறியது மலர்? விற்பனையாளர் சிரித்தார். நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீர்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மைகளில் ஒன்று. அந்த நாளில் நாம் கொடுக்கும் போது மட்டுமே நாம் பெறுகிறோம். நான் உண்மையில் ஒரு பிச்சைக்காரன் அல்ல என்பதை உணர்ந்தேன். நான் ஒரு தொழிலதிபர். நான் என்னை பார்க்க வேண்டியிருந்தது. இருவரும் இப்போது சமமாக மீண்டும் கைகுலுக்கினர். பின்னர் அவர்கள் தங்கள் ரயில்களில் ஏறினார்கள். எதிர்காலம் நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் என்பதன் மூலம் வாழ்க்கை உருவாகிறது. நீங்கள் சிறியவர்கள் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் சிறியவர்களாக இருப்பீர்கள். பல்ப நீங்களே உணர்ந்தால் உங்கள் உள்ளார்ந்த ஆற்றல் நீங்கள் மகத்துவத்தை அடைய முடியும். எனவே உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்களை வலிமையானவராகவும் திறமையானவராகவும் வெற்றிகரமானவராகவும் பாருங்கள். என்றால் உங்கள் எண்ணங்கள் மாறும்போது உங்கள் எதிர்காலமும் மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் கற்றுக்கொண்டதை பற்றி கீழே கருத்து தெரிவிக்கவும், மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்க இதை பகிரவும். அடுத்த கதையில் உங்களை பார்ப்போம்.